நம்ம யார் வம்புக்கும் போகிறதில்ல, யார் தும்புக்கும் போகிறதில்ல. நம்ம உண்டு நம்ம ஜோலி உண்டுன்னு இருக்கு.
தலைவா லிஃப்ட்டு கொடுங்க.
நான் ப்ரோ, நான் இந்த பக்கத்தில் தான் ப்ரோ போகிறேன்.
பரவாயில்ல தலைவா, போகிற வழியில் இறங்கிறேன்.
சரி உட்காரு தலைவா, போகலாம்.
தலைவா வண்டி எடுக்கலான்னு போயிட்டு இருக்கேன், என்ன சொல்கிறீங்க?
சூப்பர் தலைவா, நல்லது தான், போய் எடுங்க. ஆமாம், ஒவ்வொரு வாட்டியும் ஃப்ரெண்டுகிட்ட யார்கிட்டயாவது கேட்குறப்ப கொடுப்பானுங்க. எல்லா டைமும் கேட்க முடியாதுல்ல, சங்கட்டமாக தான் இருக்கும். நானே அதனால தான் தலைவா சொந்தமாக வண்டி எடுத்துட்டேன்.
சூப்பர் தலைவா. இந்த வண்டி எடுக்கவா தலைவா? மைலேஜ் நல்லா தருதா?
ஆ, ஏதோ பரவாயில்லாமல் கொடுக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக எடுங்க, மைலேஜ் தர மாதிரி.
போகிற வழியில் பார்ப்போம், மைலேஜ் தர மாதிரி பைக் இருக்கான்னு.
போகிற வழியிலையா?
ஷோரூமை சொன்னே தலைவா.
ஆ சரி சரி.
தலைவா இந்த பைக் எடுக்கவா தலைவா?
இது மைலேஜ் கம்மியாக தான் தலைவா தரும்.
அப்படியா தலைவா? அப்போ வேணாம் தலைவா. தலைவா இந்த பைக் எடுக்கவா?
ஆ, இந்த பைக்கு நல்லா தான் தலைவா இருக்கும். மைலேஜும் ஓரளவுக்கு நல்லா தரும். என்ன ஒன்று, ரொம்ப நேரம் ஓட்டினா இடுப்புலாம் வலிக்கும்.
அப்போ வேணாம் தலைவா, நம்மளுக்கு சேஃப்டி தான் முக்கியம்.
யோ யோ யோ, இந்த பைக் அடியா, இது நல்லா இருக்குமியா தலைவா.
உண்மையாவா ப்ரோ? நல்லா இருக்குமா?
ஆ, ஓவரால் எல்லாம் நல்லாயிருக்கும். மைலேஜ்லாம் 50 தருது, நல்லா இருக்குமியா, எடுத்துக்க.
அப்படியா தலைவா? அப்போ நிப்பாட்டியா ஒரு நிமிஷம். தலைவா வரட்டா, ரொம்ப நன்றியா.
ஆஹா, திருட்டு தாயலி.
பார்த்தா வேகமாக கிளம்புங்க, போலீஸ் பிடிச்சிருவாங்க.
ஐயோ, அவன் கூட வந்தவன் தான் நின்று அவனை பிடிங்க. எது கூட வந்தவனா? உன்னை விட மாட்டேன்டா திருட்டு பல்லு தாயோலி.